சொந்த வீடு வாங்கினா ஒரு இருபதாயிரம் முன்பணம் உங்கள்கிட்ட இருந்தால் போதும்.
Okay ஓகே வெறும் இருபதாயிரம் ரூபாய் சார் சொல்கிறீங்க, லட்சக்கணக்கிலலாம் வேணாம்.
இருபதாயிரம் இல்லை சார், ஒரு ஒரு அட்வான்ஸு ஒரு இடத்த புக் பண்ணதுக்காக ஒரு இருபதாயிரம் உங்கள்கிட்ட இருந்தால் நம்ம வந்து ஒரு வீடு இங்கே புக் பண்ணிடலாம்
Okay okay super super sir. பதினஞ்சு லட்சத்துல வீடு இடத்துடன் கூடிய வீடே வந்து உங்களுக்கு சூப்பரா வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட்ல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடுகளாவே இருக்கு. இதுக்குள்ள இந்த சைட்டு பாத்தீங்கன்னா ஓவராலா பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு ஏக்கருங்க. இருபத்தெட்டு ஏக்கர்ல ஆல்ரெடி இரநூறு வீடு வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து வந்துருச்சு. இதுக்குள்ளதான் பாத்தீங்கன்னா நீங்களுமே வந்து குடி வர போறீங்க. இந்த மாதிரி சுத்தி சுத்தி வீடுகளுக்கு மத்தியிலேயே நீங்களும் இடம் தேடிட்டு இருக்கீங்க, வீடு கட்டிட்டு இமீடியட்டா வீடு கட்டிட்டு வரணும்னு தேடி இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் லோ பட்ஜெட்ல சென்னைக்குள்ள பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல நீங்க வந்து இடம் வாங்கணும். வெறும் பதினஞ்சு லட்சத்துல தான் பாத்தீங்கன்னா தனி வீடு எங்க தராங்க. உங்களுக்கு பக்கத்துல இந்த சைடு வீடு இருக்கு, அங்க வீடு இருக்கு, இங்க வீடு இருக்கு, எல்லாரும் வீடு கட்டிட்டு வந்துட்டாங்க. உள்ள ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இருநூறு வீடுகளுக்கு மேலேயே பாத்தீங்கன்னா இருக்கு. இப்போ புதுசா பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடுகள் எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செங்கல்பட்டுங்க. ஜிஎஸ்டில இருந்து எஸ்பி கோயில இருந்து கரெக்டா ஒரு பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா இது வந்து லொக்கேட் ஆயிருக்கு. செங்கல்பட்டு பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல நீங்க வந்து போக முடியும்.
சார். நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் Villiampakkam railway station இருக்குது சார்.
சரி, ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு.
பக்கத்துலேயே bus stand, state highway highway road பக்கத்துலேயே இருக்குது சார்.
சரி, ஓகே சார். ஓகே,
இது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது இருக்குது சார்.
இந்த சரௌண்டிங்லேயே இருக்கு உங்களுக்கு. சரிங்க sir. Okay
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பெருமாள் கோயில் railway station, Chengalpattu railway station ஒரு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது சார்.
okay
பத்து நிமிஷத்தில் போயிடக்கூடிய தூரத்தில் இருக்குது.
okay super super sir.
எல்லாமே ஃபுல்லாகவே டெவலப் ஆன ஏரியா சார்.
ம்
பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா two thousand two thousand five hundred அந்த மாதிரி ரேட்டு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
okay பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே சார்,
நாங்கள் இந்த தௌசண்ட் ஹண்ட்ரட்லேருந்தே பண்ணி கொடுக்குறோம் sir per square feet.
super sir. ஆயிரத்தி நூறுலேருந்து பெர் ஸ்கொயர் ஃபீட் ஸ்டார்ட் ஆகுது நம்ம சரௌண்டிங்கில்.
ஆமாம் சார்.
Okay, super super sir.
இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் நாங்கள் பண்ணுறோம் sir. Zero percent interest. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடம் நம்மகிட்ட வாங்குறீங்கன்னா ஒரு பாதி அமௌண்ட் உங்கள்கிட்ட இருந்தால் போதும்.
Okay ம் ஓகே
பேலன்ஸ் அமௌண்ட் நாங்கள் வந்து ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி தரோம் சார்.
ஓகே வட்டியே இல்லாமல் ஒரு இடம் வாங்கிடலாமா? Super super super.
தாராளமாக பண்ணலாம் சார். இந்த வீடுகளுக்கு நடுவுலேயே வாங்கிக்கலாம் சார். நம்ம வந்து ஒரு இது அதாவது வளராத இடத்துல, டெவலப் ஆகாத இடத்துல பண்ணுறதை விட இந்த மாதிரி வளர்ந்த இடத்துல நீங்கள் வந்து ஆமாம் சார், வீடுகளுக்கு நடுவுலேயே நீங்கள் வாங்கும்போது உங்களோட அப்ரிசியேஷன் நல்லாயிருக்கும்.
ஓகே, வீடுகளுக்கு நடுவுலேயே நம்ம வந்து பண்ண முடியும். ஓகே, நல்லா இருக்கும். ரீச் பண்ண முடியும்.
டென் மினிட்ஸ் சார், பத்து நிமிஷத்தில் ஜி ஜிஎஸ்டி.
பத்து நிமிஷத்துல ஜிஎஸ்டி போயிடலாம்.
ஆமாம்.
வெறும் பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஜிஎஸ்டிக்கு வந்து போக முடியும். இந்த மாதிரி நம்ம சைட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா வீடுகள் எல்லாமே ஆல்ரெடி இருக்குது. இந்த மாதிரி வீடுகள் எல்லாமே இருக்கிற இடத்துல தான் பாத்தீங்கன்னா நீங்க வந்து இடம் வாங்க போறீங்க. அதனால தான் சொல்றேன் இந்த லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா sir fifteen lakhs budget house தான்.
சரி சரிங்க சார். ஓகே, ம் கட்டி கொடுத்துட்றோம் உங்களுக்கு.
ஒரு கால் கிரவுண்டு இடத்துல தனி வீடாட்டு கட்டி கொடுக்குறோம் சார். ஆமாம் சார். தனி தனியாட்டு ஒரு single bedroom, hall, kitchen, attach பாத்ரூமோட தனி போர் போட்டு கொடுத்துட்றோம்.
ஓ சூப்பர். okay, ம் ம் சூப்பருங்க சார்.
செப்டி டேங்கு எல்லா வசதியுமே சேர்த்து பண்ணி கொடுத்துருவோம். வாங்குறீங்கன்னா ஒரு இரநூறு குடும்பங்களுக்கு கூட சேர்ந்து நம்மளும் இருக்க போகிறோம்.
இருக்க போகிறோம்.
எல்லாமே சென்னையில் ஒர்க் பண்ணுறவங்க தான் இங்கே வாங்கியிருக்காங்க.
ஓகே சூப்பர்.
சென்னை, சிங்கப்பெருமாள் கோயில், ஒரகடம் இந்த மாதிரி பகுதியில் ஒர்க் பண்ணுறவங்க ஃபுல்லாகவே இங்கே வாங்கியிருக்கிறாங்க.
ம் செங்கல்பட்டு இந்த சரௌண்டிங்கில் ஒர்க் பண்ணுறவங்க தான் வாங்கியிருக்காங்க. சூப்பர் சூப்பர்.
ட்ரெயின் வசதி, பஸ் வசதியெல்லாம் இருக்கிறதுனால.
எல்லாமே இருக்குது. ஈஸியாக நம்ம சிட்டிக்குள்ளே போயிட்டு வரதுக்கு வசதியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்போ இமீடியட்டாக நம்ம வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணலாம், அப்படிதான் sir?
உடனே பண்ணலாம் சார்.
Super.
உடனே நீங்கள் இப்போ இடம் வாங்குறீங்க, இல்லை நம்மகிட்ட உங்கள்கிட்ட வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா ஒரு இருபதாயிரம் மினிமம் இருந்தால் போதும்.
Ah okay sir, சூப்பர் சார்.
மிச்சத்தை நாங்கள் வந்து பேங்க்கில் லோன் போட்டு கொடுத்துருவோம் சார்.
லோன் போட்டே கொடுத்துடலாம். சூப்பர்.
ஆமாம்.
ஸ்டார்டிங்காக இருபதாயிரம் கட்டினா போதும்.
ஓகே,
மீதி அமௌண்ட் வந்து இஎம்ஐ மூலமாக பேங்க் லோன்லாம் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தந்துட்டாங்க.
சூப்பர். அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆமாம் சார்.
வீட்டுக்கே ஃபுல்லாகவே வீடு கட்டுறதுக்கு இருபதாயிரமா தான் கொடுத்தீங்க.
ஆமாம் சார். லேண்டு வேல் பில்டிங். ஆமாம் சார், எல்லாத்துக்கும் சேர்த்து தான்.
சூப்பர் சூப்பர் சார். ஆ Okay sir.
ஒர்க்கும் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க, சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ம் ம் ஓகே,
நல்லா குவாலிட்டியாக பண்ணிகிட்ருக்காங்க.
Super super.
Eighteen lakhs total value வருது சார்.
வெறும் பதினெட்டு லட்சத்தில் இது பண்ணி கட்டியே கொடுத்துட்றாங்க உங்களுக்கு.
பதினெட்டு லட்சம் தான் சார். ஆமாம் சார், டோட்டல் அமௌண்ட்டு பதினெட்டு லட்சம்.
சூப்பர் சூப்பர்.
மாதம் மாதம் கட்டலாம், சொந்த வீடு ஆக்கிக்கலாம்.
ம் ம் கண்டிப்பாக
ஐம்பது லட்சம் கழிச்சு நம்ம சொந்த வீடு ஆக போகுது. அதனால என்ன பண்ணேன், இனிஷியலாக செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சார் என்ன சொன்னாங்க, ஒரு லட்சம் நீங்கள் இனிஷியல் அமௌண்ட் கட்டினா நான் அதுக்கப்புறம் நம்ம லோனில் அரேஞ்ச் பண்ணி தரேன்.
போதும்.
அவங்களே பண்ணிட்டாங்க எல்லாமே.
ஓகே, ஒரு வெறும் ஒரு லட்சம் கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வெறும் ஒரு லட்சம் கட்டினா அதுவுமே சீட்டு போட்டு நான் ஒரு லட்சம் கொடுத்துட்டோம்.
சரி, கொடுத்தாச்சு. ஆ
ஃபஸ்ட்டு ஒரு லட்சம் கொடுத்த பிறகு அப்புறம் என்ன பண்ணாங்க, வந்துட்டு கடை கடை எடுக்கிறது எல்லாமே சாவி மட்டும் கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓகே. ஓ சூப்பர் சூப்பருங்க.
மாதம் மாதம் கரெக்டாக எட்டாயிரத்தி எட்நூறுபா இஎம்ஐ போயிட்டு இருக்குது.
இஎம்ஐ கட்டிக்கலாம் உங்களுக்கு.
அவ்வளோதான். எட்டாயிரம் வாடகை கட்டுறது, எட்டாயிரத்தி எட்நூறுபா இஎம்ஐ முடிஞ்சு போகுது, அவ்வளோதான்.
இஎம்ஐ போய்க்கலாம்.
நிறைய ஃபேமிலி இங்கே இருக்காங்க, ஒரு நூறு இரநூறு பேர் மட்டும் குடும்பம் இருக்குது.
ஆ ஆ ம், பார்க்கும்போது இரநூறு வீடு கிட்ட இருக்குது உங்களுக்கு.
நிறைய இருக்குண்ணா, நிறைய கட்டினே இருக்காங்க. நீங்களே பார்ப்பீங்க. ஆனால் தண்ணி அருமையாக இருக்குண்ணா, இனிமேல் சூப்பராக இருக்கும்.
தண்ணி, குடிக்கிற தண்ணி இதெல்லாமே. Okay. ம்
வரவங்களாம் நம்மகிட்ட தண்ணி குடிச்சிட்டு போவாங்க, பொய் சொல்கிறது ஒன்றுமே இல்லை.
ஓகே ஓகே ஓகே. டேரெக்டாக ஆர்ஓ அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கீங்களா?
ஆறு வாட்டர் ஒன்றுமே இல்லைண்ணா, மோட்டர் தண்ணி தாண்ணா, மோட்டர் தண்ணி தான் குடிக்கிறோம் நம்ம.
ஓ, டேரக்ட் தண்ணி தான் உங்களுக்கு, அப்படியே குடிச்சிக்கலாம். ம் Super super.
தண்ணியெலாம் நல்லா நல்லாயிருக்கும். சூப்பர்.
இல்லை சென்னையில் வேறு ஏதாவது லொக்கேஷனில் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கோமா சார் நம்ம?
சார் நம்ம Tambaram, Chennai Tambaram, Manimangalam, Padappai, Oragadam, இங்கே வந்து மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டிக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு லொக்கேஷனில் பண்ணுறோம் சார்.
Okay okay super super sir. ஆ ஓகே. வணக்கம் மக்களே, welcome to Chennai super vlogs. இன்னைக்கு நாம பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்காங்க. இப்போ சார் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். ஆ நல்லா இருக்கேன் சார்.
Super sir. இப்போ சொல்லிருங்க சார், இப்போ நம்ம கம்பெனி நேமு, சைட் நேமு, இப்போ இந்த லொக்கேஷன் என்ன, எல்லாத்தையுமே மக்களுக்கு தெளிவாக சொல்லிடலாம் சார்.
சார் நம்ம இந்த கோல்டன் இந்தியா ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ஓகேங்க சார். ஓகே,
நாங்கள் வந்து இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா வில்லியம்பாக்கம், Singaperumal கோயில் பக்கத்தில் Villiambakkam ரயில்வே ஸ்டேஷன்.
Villiambakkam. Super sir. நம்ம எஸ்பி கோயில் பக்கத்துல இருக்குது. ஓகே ஓகேங்க சார்.
ஆமாம் சார், பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய லொக்கேஷன் சார்.
Super. ஓகே சார். இதுக்குள்ளேயே வில்லியம்பாக்கத்தில் நமக்கு ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது உங்களுக்கு.
ஆமாம் சார், இந்த வீடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தான் கட்டி கொடுத்துருக்குறோம்.
ஓகே, சரிங்க சார்.
இந்த லோ பட்ஜெட்டில் நம்ம கஸ்டமருக்கு நம்ம பிடிச்ச மாதிரி பண்ணித்தரோம் சார்.
ஓகே, சூப்பர் சூப்பர் சார்.
ஆ
இதுக்குள்ளே இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே இருக்க வீடுகள் தானா சார் இது எல்லாமே?
இதெல்லாம் நாங்களே கட்டி கொடுத்த வீடுகள் தான் சார்.
நீங்களே கட்டி கொடுத்த வீடுகள் தான்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சூப்பர் சூப்பர் சார். இப்போ இதுக்குள்ளே எவ்வளோ வீடுகள் சார் இருக்கும் நம்மளுக்கு ஓவரலா?
கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீடுகள் இங்கே இருக்குது சார்.
இதுக்குள்ளே இப்போ இரநூறு வீடுகள் இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் sir,
super super sir. Already சைட்டுக்குள்ளே இரநூறு வீடுகள் கட்டிட்டாங்க, கட்டி வந்துட்டாங்க, குடி வந்துட்டாங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம வீடுகளுக்கு நடுவில் தான் இப்போ ஒருத்தவங்க வராங்கன்னா வீடுகளுக்கு நடுவில் தான் வீடு கட்டி கொடுப்போம்.
சூப்பர் சூப்பர். வர மாதிரி இருக்கும், குடி வர மாதிரி இருக்கும். சூப்பர் சூப்பருங்க சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்போ நம்ம சைட்டோட ஹைலைட்ஸ் சொல்லிடுங்க சார். இப்போ ஏன் மக்கள் இங்கே இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுங்க சார்.
சார் சென்னையில் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டி கொடுக்குன்றது எங்களோட நோக்கம் சார்.
சரி, ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இப்போ ஒரு அவ்வளோதான் சார்.
எல்லாருமே வீடு வேணும் அப்படின்ற மாதிரி. சூப்பர்.
இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களே பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் வாடகை கொடுக்குறாங்க.
ஓகே, கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
அவங்களுக்கான சொந்த வீடுன்றது இல்லை, பல லட்சங்கள் வாடகையாகவே கொடுத்துட்ருக்காங்க.
கொடுத்துட்ருக்காங்க. ஆமாம்,
அவங்களுக்காக ஒரு சொந்த வீடு பண்ணி கொடுக்குன்றது எங்களோட ஆசை சார்.
சூப்பர் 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 சூப்பருங்க சார்.
அதுக்காக முயற்சி பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இப்போ நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கினா ஒரு இருபதாயிரரூவா முன்பணம் உங்கள்கிட்ட இருந்தால் போதும்.
ஓகே ஓகே. வெறும் இருபதாயிரம் ரூபாய் சார் சொல்கிறீங்க, லட்சக்கணக்கிலலாம் வேணாம்.
இருபதாயிரம் இல்லை சார், ஒரு ஒரு அட்வான்ஸு ஒரு இடத்த புக் பண்ணதுக்காக ஒரு இருபதாயிரம் உங்கள்கிட்ட இருந்தால் நம்ம வந்து ஒரு வீடு இங்கே புக் பண்ணிடலாம் சார்.
Okay okay, super super sir. Book பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பருங்க சார்.
ஆமாம் சார். உங்களோட பட்ஜெட்டில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸ்லேயே பண்ணித்தரோம்.
ஆ ஓகே, வெறும் பதினஞ்சு லட்சத்தில்.
பதினஞ்சு லட்சத்தில் ஒரு அறுநூறு சதுரடி இடம், அதில் வந்து சிங்கிள் பெட்ரூம் வீடு வீடும் சேர்த்து பண்ணி
ம் ஓகே சார். வீடாகவே வந்துடும். இப்போ நம்ம நிறைய சைட்லாம் பண்ணியிருக்கோம். பதினஞ்சு லட்சத்துல இடம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி நம்ம நம்ம பண்ணி பார்த்துருக்கோம்.
ஆ.
ஆனா பதினஞ்சு லட்சத்துல தனி வீடாவே வந்து கட்டி கொடுத்துருங்க இடத்தோட சேர்த்து.
ஆமாம் காம்ப ஆமாம் சார், இடமும் வீடும் சேர்த்து அந்த பட்ஜெட்லேயே நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
Super super. Okay sir. Super super super.
சரிங்களா? நமக்கு ஒரு இருபதாயிரரூவா தவிர Registration செலவு பண்ணுற செலவு அது இருக்கணும் சார்.
Okay. செலவு எல்லாமே அது எல்லாமே தனியாக வரும்.
நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம அதை பண்ணிடலாம்.
Okay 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 sir. சூப்பருங்க சார்.
நம்மளால் ஒரு மாதம் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இஎம்ஐ கட்ட முடியும் அப்படின்னா நம்ம ஒரு வீடு வாங்கிடலாம் சார்.
சரி, வீடு வாங்கிடலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சூப்பர் சூப்பருங்க சார்.
எல்லாருக்கும் சொந்த வீடு இருக்கணும்.
சரி, இருக்க முடியாது, டெவலப் ஆகிட்டே இருக்கு.
வாடகை வீட்டிலேயே இருக்க முடியாது சார். சென்னை இன்னைக்கு டெவலப் ஆகிடுச்சு சார், நல்லா டெவலப் ஆகுது.
ஓகே
நம்ம டெவலப் ஆகிற வளர்ந்து வர இடத்துல நம்ம பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம பண்ணி தரோம் சார்.
சூப்பர்.
இது வந்து காயத்ரி மெகா நகர்னு சைட்டு சார். இது வந்து ஒரு பெரிய, ஆமாம், D T C P approved plot sir.
சரிங்க சார். Gayathri mega Nagar. Super சூப்பருங்க sir. Super sir.
முப்பது அடி நாற்பது அடி Road இந்த மாதிரி வசதிகள் இருக்குது.
Okay. ரோட்ஸ் எல்லாமே ஒய்டான ரோட்ஸ் தான் உங்களுக்கு.
வைட் ரோட்ஸ் இருக்குது.
சரிங்க சார். ஓகே,
இது வந்து ஒரு இருபது ஏக்கருக்கு மேலே உள்ள பெரிய சைட்டு சார் இது.
சூப்பர் சூப்பர். இருபது ஏக்கரா சார்? ஓவராலாகவே ஃபுல்லாக ஓவராலாக உங்களுக்கு
ஆமாம், அதனால் ஒரு பெரிய ஒரு ஊரே இங்கே வந்து டெ டெவலப் ஆகும்.
இருக்காங்க. இப்போவே ஒரு பெரிய ஊர் ஆல்ரெடி உள்ளே இருக்காங்க உங்களுக்கு.
ஆமாம் சார்.
இதில் ஓவராலாக நம்ம எவ்வளோ பிளாட்ஸ் சார் நம்ம உள்ளே கொடுத்துருக்கோம் நம்மளுக்கு?
டோட்டலாக வந்து இரநூத்தி அறுபத்தி அஞ்சு பிளாட் சாருங்க.
சூப்பர் சூப்பருங்க சார்.
ஆமாம்,
ஓகே. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் சைஸ் நம்ம ஸ்டார்ட் ஆகுது. ஒரு மக்கள் கேட்குறாங்க அப்படின்னா என்ன சைஸ்லேருந்து நம்ம இடம் கொடுக்கலாம் சார்?
சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நாங்கள் இடம் பண்ணி கொடுக்குறோம் sir.
Super super.
Six hundred square feet, eight hundred, thousand two hundred, ஒரு கிரவுண்டு அந்த மாதிரி வேணுனாலும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கனாலும் பெரிய பெரிய பிளாட்ஸ் இருக்குது.
Okay. சரி, ஓகே ஓகே சார்.
ஒரு கிரவுண்டு.
அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் சார், கஸ்டமரோட பட்ஜெட் தக்கன கஸ்டமைஸாக பண்ணி தரோம் சார்.
ஸோ மினிமம் வந்து அறநூறு சதுரிலேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஆமாம் சார், கால் கிரவுண்ட்லேருந்து பண்ணுறோம்.
சூப்பர். ஓகே சார். இப்போ உள்ள இப்போ ஆல்ரெடி எல்லாருமே கூடி இருக்கிறாங்க.
ம்
இப்போ உள்ள என்னென்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் நம்ம கொடுத்துருக்கோம்? இப்போ ரோடு வந்து நல்லா ஒயிட்டான ரோடு கொடுத்துருக்கோம்னு சொல்லி சொல்லிட்டீங்க. வேற என்ன அம்யூனிட்டிஸ்?
ஆமாம், அங்கேயே ஸ்ட்ரீட் லைட்ஸு எல்லா வசதிகளுமே இருக்குது சார்.
ஓகே, இபி லைன் எல்லாமே இருக்குது. ஓகே, வீடுகள் இருக்கனால உங்களுக்கு வந்து இமீடியட்டாக நீங்கள் வீடு கட்டுறதுக்கு தேவையான எல்லாமே எல்லாமே இருக்குது.
ஆமாம், ஸ்ட்ரீட் லைட்ஸு, இபி எல்லாம். ஆமாம் சார், ஆமாம் சார், எல்லாமே எல்லா வசதிகளும் இங்கே இருக்குது.
ஓகே, சரி.
எல்லாம் டெவலப் ஆகிட்டே இருக்குது சார்.
ஓகே சார்.
நல்லா.
உள்ளேயே கோயில்லாம் கூட இருக்குது சார் உள்ள உங்களுக்கு வந்துருச்சு.
ஆமாம் சார், உள்ளே கோயில் கோயிலே கட்டியிருக்காங்க, சைட்டுக்குள்ளே கட்டியிருக்காங்க. இந்த வில்லியம்பாக்கம் எடுத்துக்கிட்டீங்கனாலே பழமையான ஊர் சார்.
சூப்பர். சரிங்க சார். ஓகே
இங்கே வந்து நிறைய நிறைய கோயில்கள் இருக்குது.
ஓகே ஓகே.
பழமையான கோயில்கள்லாம் நிறைய இருக்குது சார் இங்கே.
கோயில்கள் நிறையா இருக்குது உங்களுக்கு. ஓகே சார். இப்போ இங்கே நம்ம ஒரு இடம் வாங்கணும் இல்லை ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்? அது கொஞ்சம் மக்களுக்கு சொல்லிடுங்க.
சார், இப்போ நீங்கள் உங்கள் ஒரு வீடு வாங்குறீங்கன்னா ஒரு இருபதாயிரரூவா புக்கிங் அட்வான்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து இங்கே வீடு வாங்கலாம்.
சரி சார். ஓகே, சரி சார்.
ஒரு இருபதாயிரங்கிறது கட்டி உங்களுக்கு இந்த பிளாட்டில் வீடு கட்ட போகிறோன்றது, இல்லை இந்த பிடிச்ச வீடு இந்த வீடு எடுத்துக்கிறீங்கன்றதுக்கு ஒரு அட்வான்ஸ் இருபதாயிரரூவா இருந்தால் புக் பண்ணிவிடுவோம்.
சூப்பர்
நீங்கள் பேலன்ஸ் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் லோன் பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர் சார்.
இப்போ ஒன் பிஹெச்கே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ்லேருந்து பண்ணி தருவோம்.
ம்,
டூ பிஹெச்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து பண்ணி தருவோம் சார்.
டுவெண்ட்டி லேக்ஸ்லேருந்து பண்ணிடலாம்.
ஆமாம், இதே டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுசஸ் வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்தே டூ டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுசஸ்.
சூப்பர். ம், இருபத்தஞ்சு லட்சத்தில் நம்ம டியூப்ளெக்ஸே பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஆமாம் சார், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பண்ணி விடுவோம்.
Super. Okay sir.
நாங்கள் நிறைய வீடுகள் கட்டுறதுனால கம்மி பட்ஜெட்லேயே பண்ணி தரோம் சார்.
Okay sir. இப்போ உள்ளே நம்ம பார்க்கும்போது நிறைய வீடுகள் எல்லாமே இருக்குல்ல சார்?
ஆமாம்
இது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்தது தானே?
ஆமாம் சார், இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளே தான் பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய வீடுகள் கட்டி கொடுத்துருக்கோம்.
Okay sir.
ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. நம்மளோட பட்ஜெட்டு தக்கன நம்ம விரும்புறது மாதிரி உங்கள் கஸ்டமருக்கு தக்கன பண்ணிக்கலாம் சார்.
Okay sir.
நம்மளால் ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ரூபாய் E M I கட்ட முடியும்னா சொந்த வீட்டில் இருக்கலாம் சார்.
Okay sir.
வாடகை கொடுக்குற மாதிரி தான். இப்போ வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம சொந்த வீட்டில் இருந்தே நம்ம இது பே பண்ணலாம் சார்.
Okay. ம்,
அது
பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஓகே சார். இப்போ நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் அப்போ மெயினாக பட்ஜெட் தான் உங்களுக்கு. ஒரு லோ பட்ஜெட்டில் இடம் வாங்கணும் இல்லை வீடு வாங்கணும்னு நினச்சா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே சார்.
இப்போ இடம் வாங்குறோன்னா நம்ம பேங்க் லோன் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை.
சரி,
முழு பணம் இருந்தால் தான் நம்மகிட்ட வீடு வாங்க முடியும் அப்படின்னு அவசியம் இல்லை.
ஓகே சார். பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகே,
இஎம்ஐ ஆப்ஷன்ஸ்லேயே நாங்கள் வந்து இடமும் வீடுகளும் பண்ணி தரோம்.
வீடும் பண்ணி தந்துடலாம்.
ஓகே.
இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்.
சூப்பர்.
எங்கள் கம்பெனியில் நீங்கள் இஎம்ஐலே கட்டலாம்.
Okay sir.
ஆமாம், ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டினீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். உங்கள் பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு பேலன்ஸ் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்லேயே கூட கட்டலாம் சார்.
இன்ட்ரெஸ்ட்லேயே கட்டிக்கலாம். Okay, super sir. இப்போ ஒரு மினிமம் ஒரு இடம் அப்படின்னம்னா என்ன பட்ஜெட் சார் நம்ம கொடுக்கலாம்?
ஆமாம் சார்.
ஒரு okay ஓகே ஆறு லட்சத்தி அறுபதாயிரம்ல இடம் வாங்கிடலாம் உங்களுக்கு.
சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குது sir. Six hundred square feet land பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் வருது.
Super
ஆமாம், ஒரு மூணு லட்சம் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் இருந்தால் உங்கள் பேரில் கிரையம் பண்ணி கொடுத்துருவோம்.
super super.
Balance நீங்கள் ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் கட்டலாம். Three years time தரும்.
Okay ஓகே
மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் கட்டினா எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது சார்.
கிடையாது உங்களுக்கு.
ஆமாம் சார்.
சூப்பர் சூப்பருங்க சார். இப்போ ஆல்ரெடி பேக்ரவுண்டில் கூட ரெண்டு வீடு நம்ம வந்து ஆல்ரெடி கட்டிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் காஸ்ட்னா thirty five lakhs budget sir.
இப்போ இதுனா என்ன பட்ஜெட் சார் உங்களுக்கு? Thirty five lakhs. Okay sir.
இப்போ பண்ணுறவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி நைன் லேக்ஸ்லேயே பண்ணி கொடுக்குறோம்.
இருபத்தொம்போது லட்சத்துலேயே.
ஆமாம், கீழ் ground floor, first floor, second floor அந்த மாதிரி வருது சார் வீடு.
ஓகே, சூப்பர். ஒரு ஆஃபர் மாதிரி ஒன்று போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சூப்பர் சூப்பர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஹவுசஸ்.
சரிங்க சார். ஓகே, இந்த மாதிரி வீடுகள் வந்துடும்.
பதினஞ்சு லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடுகள்லாம் பதினஞ்சு லட்சம்.
Okay,
அந்த மாதிரி வீடுனா thirty lakhs, thirty five lakhs அந்த மாதிரி அவங்களோட பட்ஜெட் தக்கன பண்ணலாம் சார்.
super super sir.
அதான் நம்மளோட நம்மளோட பட்ஜெட்டு நம்மளோட விருப்பம் தான் சார்.
Okay ம் ஓகே,
நம்ம பெரிய பட்ஜெட் போக முடினாலும் பண்ணி தரோம்.
பண்ணி தரலாம்.
இல்லை க நம்மளோட பதினஞ்சு லட்சம் தான் பட்ஜெட்டு, ஒரு இருபது லட்சம் பட்ஜெட்டு, மாதம் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தான் இஎம்ஐ கட்ட முடியும்னாலும் அதுக்கு தக்கனவும் பண்ணி தருவோம்.
ஓகே ம் சரிங்க. சைட் விசிட் எல்லாமே பண்ணி கொடுத்தேன் சார். டாக்குமெண்ட்ஸ் எப்படி இருக்கோ அதை கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கும் சார். எல்லாம் பேங்க் லோன் மூலமாக தான் சார் பண்ணணும்.
சூப்பர், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் சார். எல்லா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லா விஷயமும் கிளியராக பண்ணியிருக்கோம்.
சூப்பர் சூப்பர் சார், பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு.
நமக்கு ஒரு பத்து பேங்க்கில் லோன் பண்ணி தராங்க சார்.
சைட் விசிட் எப்படி சார் பண்ணலாம் நமக்கு?
ஆமாம் சார். சைட் விசிட் கஸ்டமர்ஸ் கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வீட்லேயே பிக்கப் பண்ண பண்ணுறோம் சார்.
ஓகே ஓகேங்க sir.
ஆமாம், வாங்க வந்து பாருங்கள் சார். சைட்டு வீடு வாங்கணுன்ற ஒரு ஐடியா இருந்ததுன்னா வந்து பாருங்கள் சார்.
Okay okay
பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கினா போதும் சார்.
super super
உங்களை உங்களால் இருபதாயிரரூவா அட்வான்ஸ் பண்ண முடியும்னா வீடு வாங்குறதுக்கான வசதிகளை நாங்கள் உருவாக்கி தரோம்.
சூப்பர்
உங்களுக்காக நாங்கள் செஞ்சு தரோம் சார். அதுக்கான வசதிகளை நாங்கள் செஞ்சு தரோம் sir.
super sir super sir. ரொம்ப நன்றிங்க sir. Thank you sir.
நன்றி sir. Thank you sir. Thank you.
மகளே, வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். சார் உங்களுக்கு எல்லாமே பக்காவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. வெறும் பதினஞ்சு லட்சத்துலேருந்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனி வீடே வந்து கட்டி தராங்க. உங்களோட ரெக்யூர்மெண்ட் தந்தாப்புல அந்த பட்ஜெட்டுக்கு தந்தாப்புல உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து கட்டி கொடுப்பாங்க. கோல்டன் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இமீடியட்டாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு சைட் விசிட் வந்து பாருங்க. சைட் விசிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து பிடிக்கும். பிளாட்டை புக் பண்ணி வீடு கட்டவும் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஓகே மகளே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் அருண்.